வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகள் ஆரம்பம். பருத்தித்துறை கடற்கரையில் கரையொதுங்கிய பெண்ணின் சடலம். மூன்று மாதங்களில் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பது முறைப்பாடுகள். போலீஸ் அதிகாரிகள் ஆறு பேர் கைது. யாழ்ப்பாணத்தில் சுமந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி முறைப்பாடு. பௌத்த சாசனத்தை பாதுகாப்பது அரசின் கடமையாகும். யாழில் சுவரொட்டிகள். இன்றும் மழையுடனான வானிலை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகி மாலை நான்கு மணி வரை நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெறவுள்ளது. முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்காக நடைபெறும் தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி எட்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் கட்டாயமாக வருகை தர வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்தார். அத்தோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்னும் பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் சம்பந்தப்பட்ட தபால் நிலையத்திற்கு அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தேர்தல் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக அறுபத்தி ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைக்காக சுமார் மூவாயிரம் அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்றும் நாளையும் மூடப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி மே ஏழாம் தேதி பாடசாலைகளை மீண்டும் திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று முதல் மே ஏழாம் தேதி வரை நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் மாணவர்களுக்கு விடுமுறை வழங்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இருப்பினும் பல்கலைக்கழக கல்வி மற்றும் கல்வி சாரா ஊழியர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது என்று ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மேல் மாகாணத்தில் வாகன வருமான அனுமதி பத்திரங்களை வழங்கும் அனைத்து கருமபீடங்களும் இன்றும் நாளையும் மூடப்படும் என்று மேல் மாகாண பிரதம செயலாளர் செயலகம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட வாகனத்திற்கான வாகன வருமான அனுமதி பத்திரத்தின் செல்லுபடியாகும் காலம் மேற்படி திகதிகளில் காலாவதியாகிவிட்டால் தாமத கட்டணமின்றி கடமை தொடங்கும் முதல் நாளில் அனுமதி பத்திர கட்டணத்தை மாத்திரம் செலுத்தி குறித்த வாகனத்திற்கான வருமான அனுமதி பத்திரத்தை பெற வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மேல்மாகாண பிரதம செயலாளர் செயலகம் தெரிவித்துள்ளது.
நாரஹேன்பிட்டியில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை அலுவலகமும் இன்றும் நாளையும் மூடப்பட உள்ளது. கொழும்பு ஐந்து எல்விடிகல மாவத்தை அமைந்துள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக பயன்படுத்தப்படுவதன் காரணமாக இவ்வாறு மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை ஊர்க்கம் கடற்கரையில் இளம் குடும்ப பெண் ஒருவரின் சடலம் நேற்று பிற்பகல் கரையொதுங்கியுள்ளது. இவ்வாறு சடலமாக கரையொதுங்கியவர் தும்பளை கிழக்கை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர். கடற்கரையில் சடலம் காணப்படுவதாக பருத்தித்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். மரணத்திற்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்பதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு ஆயிரத்து இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஜனவரி மாதம் முதல் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஆயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட இருபத்தி நான்கு சோதனை நடவடிக்கைகளில் சந்தேக நபர்கள் இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஆறு பேர் போலீஸ் அதிகாரிகள் என்றும் அவர்களில் ஒரு அதிபர், தொழிலமைச்சின் அதிகாரி, ஒரு கள அதிகாரி மற்றும் ஒரு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஆகியோரும் உள்ளடங்குவதாக தெரிய வருகின்றது. இதற்கு மேலதிகமாக பொது சுகாதார பரிசோதகர், அபிவிருத்தி உத்தியோகஸ்தர், நீதி அமைச்சர் பணியாற்றும் ஊழியர், இறைவழி திணைக்கள மதிப்பீட்டு அதிகாரி ஒருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தில் மாத்திரம் இருபத்தி நான்கு பேருக்கு எதிராக நீதிமன்றங்களில் இருபத்தி ஓரு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியினரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட குழு உறுப்பினர் பூலோகராசா ஸ்ரீதரன் என்பவரால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக வரக்கூடாது என அச்சுறுத்தும் வகையில் சமூக வலைதளம் மூலம் சுமந்திரன் கருத்து தெரிவித்ததாக குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் மாநகர மேயர் வேட்பாளர் கபிலன் வேட்புமனுவில் போலியான வதிவிட முகவரியை வழங்கியமை தொடர்பில் செய்ய வேண்டிய முறைப்பாட்டை சொந்த கட்சியினரே செய்துள்ளனர். இது நல்ல விடயம். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பௌத்த சாசனத்தை பாதுகாத்தலும் பேணி வளர்த்தலும் அரசின் கடமையாக இருத்தலும் வேண்டுமென தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. என்பிபி ஆதரவு அணி என்ற உரிமத்துடன் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இவ்வாறான சுவரொட்டிகள் நேற்று காலை முதல் காணப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த சுவரொட்டிகள் தென்மராட்சி பகுதிகளில் கிராமங்கள் தோறும் வீதிகளில் ஒட்டப்பட்டுள்ளதாக காண முடிவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ, மத்திய, உவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம், மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் இடியுடனான மழை வானிலை நிலவக்கூடும். மத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் இப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.